ஹாய் ஹலோ welcome மக்களே, இது நம்ம டைம் சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் தான் தக்காளி தொக்கு. அது சாப்பாட்டுக்கு, தோசை, சப்பாத்தி, இட்லி இது எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் கருவேப்பிலை, ரெண்டாவது கொத்தமல்லி, மூணாவது பச்சை மிளகாய், நாலாவது ஒரு 8 தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு 4 வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் சோம்பு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வச்சுருக்க சோம்பை ஆட் பண்ணிடலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வாசனை வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க பச்சை மிளகாவை ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகா, சோம்பு இது எல்லாமே நல்லா வாசனையாக வர வரைக்கும் நம்ம ஒரு 2 மினிட்ஸ் வதக்குவோம். பச்சை மிளகா கொட்டினதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க கொத்தமல்லியை ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகா, கொத்தமல்லி இது எல்லாமே நல்லா வதக்குனதுக்கப்புறம் கருவேப்பிலையை ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா இது மூணும் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி எடுப்போம். வதக்குனதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க 4 வெங்காயத்தை கட் பண்ணி அதை வாணலில் சேர்த்துடலாம். நம்மளோட ஆட் பண்ண எல்லாமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கிட்டே இருப்போம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்குவோம். நான் வந்து வெங்காயத்தை கூட உப்பு சேர்த்து வதக்கியிருக்கேன், ஏன்னா சீக்கிரமாக அப்போ தான் வதங்கும். வெங்காயம்லாம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் அதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி பதம் வர ஆரம்பிச்சிடும். நல்லா வெங்காயம் வதங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாமே அந்த எண்ணெயில் நல்லா துவண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளியை ஆட் பண்ணிடலாம். தக்காளியை நான் இப்போது 8 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் துவண்டு கண்ணாடி பதமாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளியை ஆட் பண்ணியாச்சு. நீங்கள் தக்காளி கூடயே உப்பு போட்டுக்கணுனாலும் அது உங்களுடைய விருப்பம். தக்காளியை நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். அப்போ கொஞ்ச நேரம் கிளறி விடுங்க, ஏன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்பப்போ எடுத்து வெங்காயம் தக்காளியெல்லாம் அடி பிடிச்சிருக்கான்னு பார்த்து நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நான் வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிட்டேன். மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா தக்காளி நல்லா மசிய
ஆரம்பிச்சிடுச்சு. நான் தக்காளி தொக்கை சிம்மில் வச்சு தான் வதக்கிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சிம்மில் வச்சே வதக்குங்க. தக்காளி நல்லா மசிய ஆரம்பித்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 ஸ்பூன் போட்டுட்டேன்.
மிளகாத்தூளோட தக்காளி தொக்கையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கும் போது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குவோம். அந்த மிளகாத்தூளும் நாம் செஞ்சுருக்க தக்காளி தொக்கோட நல்லா அட்டாச் ஆகிருக்கும். உப்புலாம் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தக்காளி தொக்கு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் மூடி வச்சுருங்க. மூடி வச்சு எடுத்ததுக்கப்புறம் அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை போக ஆரம்பிச்சிடும். திருப்பி கிளறி விட்டுடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் அப்பப்போ எடுத்து எடுத்து கிளறி பாருங்கள்.
இப்போது தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணுமா? கவலையே படாதீங்க. இது நம்ம டைம் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.